மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களின் தலைமையில் இன்று முப்பெரும் விழா இன்று கோவையில் நடைபெறவிருக்கின்றது. இந்த முப்பெரும் விழா பொறுத்தவரை சமீபத்தில் நடைபெற்ற 18வது மக்களவை தேர்தலில் எங்கள் கூட்டணி இந்திய கூட்டணிக்கு வாக்களித்த தமிழக வாக்காளர் பெருமக்களுக்கு நன்றியினை செலுத்தும் ஒரு விழா. இந்த தேர்தலை பொறுத்தவரை தமிழக முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களின் 3 ஆண்டு கால ஆட்சிக்கு மக்கள் கொடுத்த நற்சான்றிதழ் என்றுதான் நாம் பார்க்க வேண்டும். அதே வேளையில் தமிழ்நாட்டில் திராவிட மண்ணில் மதவாத அரசியலுக்கு இடமில்லை என்று தமிழக மக்கள் இந்த தேர்தலில் தங்கள் வாக்குகளை செலுத்தி ஒரு விடையளித்துள்ளனர். வேற ஏதாவது கொஸ்டின்ஸ், ஸ்பெசிபிக் கொஸ்டின்ஸ்?
சார், இந்த தேர்தலில் அதுக்கப்புறம் மதிமுகவுடைய செயல்பாடு எப்படி இருக்க போகுது? சட்டமன்ற தேர்தலுக்கு நீங்க உங்களுடைய சின்னத்தில் நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் எப்படி பண்ண போறீங்க? கட்சியினுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை.
எங்களை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் இந்த கூட்டணியில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் தொடரும். சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை 2026 இயக்கத்தை மேலும் வலுப்படுத்தும் விதமாக தமிழ்நாடு முழுவதும் நான் சுற்றுப்பயணம் கண்டிப்பாக நான் மேற்கொள்ள உள்ளேன். அது மட்டுமல்ல, 2026 பொறுத்தவரை நமது முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களின் வழிகாட்டுதலில் மறுபடியும் ஒரு மிகப்பெரிய வெற்றியை நாங்கள் பெறுவோம். அதற்கு நாங்கள் அந்த தேர்தலை ஒட்டி நாங்கள் செய்ய வேண்டிய பணிகள் நாங்கள் ஆயத்தமாவோம் என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.
ஆனால் இந்த விக்கிரவாண்டி
சார், மின்சார கட்டணம் 6% அடுத்த மாசம் உயர்த்த போறாங்க.
இதுங்க
மின்சார கட்டணம் ஏற்கனவே அது மக்கள் பிரச்சனைகள் இருக்குது. இது சம்பந்தமா நீங்க ஏதாவது கருத்து சொல்லுவீங்களா?
மின்சார கட்டணம் பொறுத்த தவறான தகவல். நீங்கள் அது ஒரு வதந்தி தான் பார்க்கணும். நீங்கள் அந்த மாதிரி நிறைய சமூக வலைதளங்கள்லையும் சில செய்திகள் தான் தவறாக பரப்பிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி எதுவும் இந்த மாதிரி அரசாங்கம் அந்த மாதிரி எதுவுமே அதை அறிவிக்கல. தவறான செய்தி அது.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் உங்களோட நிலைப்பாடு என்ன, எந்த மாதிரி பணிகள்?
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பொறுத்தவரை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்மளுடைய திமுக தலைமையிலான இந்த கூட்டணியில் மதிமுக தொடரும். அந்த கூட்டணி எங்களுடைய கூட்டணி சார்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றிக்கு நாங்கள் பாடுபடுவோம்.
கடந்த முறையில் வந்து பாராளுமன்ற தேர்தலில் அவங்க மகத்தான வெற்றி பெற்று தனிப்பெருமையான ஆட்சி அமைச்சிருந்தாங்க பாஜக. இந்த சொன்னால் தற்பொழுது பெரிய அளவில் இடங்கள் கிடைக்காதனால கூட்டணி முறையில் ஆட்சி அமைச்சிருக்காங்க. இப்போ எதிர்கட்சிகளை ஒன்றிணைந்து ஒரு மாபெரும் ஒரு சக்தி அங்கே இருக்குது. எப்படி இருக்குது இந்த தடவை நாடாளுமன்ற தேர்தல் எப்படி இருக்கும்? அந்த கூட்டத்தொடரில் எப்படி போகும்? அவங்க கொண்டு வர திட்டங்கள்லாம் எந்த மாதிரி இருக்கும்?
நான் ஏற்கனவே இந்த ரிசல்ட் வந்தவுடனே சொன்ன ஒரே விஷயம் என்னென்னா, இது ஒரு மாற்றத்திற்கான ஒரு அறிகுறி, ஒரு புதிய ஆரம்பம். மதவாத பாஜக வீழ்த்தப்பட முடியாத ஒரு சக்திங்கிறத முறியடிச்சிருக்கிற இந்த தேர்தலுடைய முடிவுகள். முன்னாடி பேர் இன்னைக்கு ஒரு தனிப்பெரும் சிம்பிள் மெஜாரிட்டி இன்னைக்கு பிஜேபிக்கு கிடையாது, அரசாங்கத்துக்கு கிடையாது. தெலுங்கு தேசம் மற்றும் ஜனதாதள் யுனைடெட் அவங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக வச்சு தான் இந்த ஆட்சி அவங்க நடத்தியிருக்கிறாங்க. ஒரு கோலேஷன் கவர்மெண்ட் தான் சொல்ல முடியும். இந்த மாதிரி ஒரு தருணத்தில் வந்து கடந்த 10 வருடங்களாக தன்னிச்சையாக மக்களுக்கு விரோதமான சில சட்டங்களை அவங்க கொண்டு வந்திருக்காங்க. இனிமே அதற்கு வாய்ப்பு இல்லை. ஒரு ஜனநாயகத்திற்கு கிடைத்த வெற்றி, ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஒரு புதிய ஆரம்பம், ஒரு புதிய நம்பிக்கையை கொடுத்துருக்கு. அடுத்து பொறுத்த வரைக்கும் ஒரு சர்வாதிகாரமான அந்த போக்கு பொறுத்த வரைக்கும் இனிமே அதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிறதா இந்த தேர்தல் முடிவு சொல்லியிருக்கு.
சார், நீண்ட நெடுங்காலமா வைகோ அவர்கள் வந்து பாராளுமன்றத்தில் உறுப்பினராக இருந்திருக்காரு. இப்ப நீங்க முதல் முதலா போறீங்க, என்ன மாதிரி உணர்றீங்க சார்?
தலைவர் வைகோ பொறுத்த வரைக்கும் நீங்கள் சொன்ன மாதிரியே இந்தியாவின் சிறந்த ஒரு நாடாளுமன்ற ஒரு உறுப்பினர் இருந்திருக்கிறாரு. நாடாளுமன்றத்தின் டைகர் என்று, பார்லிமெண்ட்ஸ் டைகர் என்று நம்முடைய தமிழ்நாடு மட்டும் கிடையாது, இந்தியா முழுவதும் இருக்கிற அரசியல் தலைவர்களால் மூத்த நாடாளுமன்ற உறுப்பினர் பாராட்டப்பட்டவர். அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ஒரு ஆளுமை. எனக்கு இது முதல் தடவை அரசியலுக்கு வந்த 4 வருடங்கள் தான் ஆகின்றது. நாடாளுமன்றத்தில் பொழுது முதன் முதலாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு நாடாளுமன்றத்தில் போயிருக்கிறேன் நான். மூத்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள், இந்தியா கூட்டணியை சார்ந்த மூத்த நாடாளுமன்ற உறுப்பினர் அவங்களுடைய வழிகாட்டுதலோடு நிறைய படிக்க வேண்டியது இருக்குது, கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்குது. முடிஞ்சாதான் அட்லீஸ்ட் ஒரு பாஸ் மார்க்னாச்சும் வாங்கணும். நான் கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச வரைக்கும் திருச்சி நாடாளுமன்ற தொகுதி மக்களுக்கு மட்டுமல்லாது தமிழக மக்களுக்கும், தமிழகத்தை பாதிக்கக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் சரி, தமிழுடைய நலனுக்கு, தமிழக மக்களின் நலனுக்காக ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக சிறப்பாக நான் செயல்படுவேன் என்கிற வாக்குறுதி எனக்கு கொடுக்குறேன்.
இப்போ 40 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் வந்து வெற்றி பெற்றும் பிரயோஜனம் இல்லை, சும்மா பார்லிமெண்ட்டுக்கு போயிட்டு வருவாங்கன்னு சொல்லி பிஜேபி தொடர்ந்து பேசிட்டு வராங்க.
ஏன்னா விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பாமக
அதாவது அவங்க இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வாஷ் அவுட். இன்னைக்கு கிட்டத்தட்ட 11 இடங்கள்ல பாஜக டெபாசிட் இழந்திருக்கிறாங்க. அதை அவங்க யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அது இல்லாமல் கிட்டத்தட்ட 10 வருடங்கள் கழித்து முதல் முறையாக பாஜக பொறுத்த வரைக்கும் சிம்பிள் மெஜாரிட்டி இல்லாமல் கூட்டணி இயக்கங்கள், சந்திரபாபு நாயுடு ஐயா அவங்களுடைய தெலுங்கு தேசம், நிதிஷ்குமாருடைய ஜனதாதள் யுனைடெட், இது இல்லாமல் அவங்க ஆட்சி நடத்த முடியாது. அப்போது பழையபடி அந்த சர்வாதிகார போக்கு சரி, மக்களுக்கு விரோதமான சில சட்டங்களை அவங்க கொண்டு வர முடியாத சூழ்நிலை முதல் கட்டமாக இந்த தேர்தலில் வந்திருக்கு. இது ஒரு நல்ல வாய்ப்பு, ஒரு நல்ல ஒரு ஆரம்பம்னு சொல்கிறேன் நான். பாஜக அதை சொல்ல மாட்டேங்கிறாங்க. இந்த இன்னைக்கு தனிப்பெரும்பான்மை அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு காரணம் என்ன? தமிழ்நாடு போன்ற மாநிலங்களில் அவங்களுக்கு முழுமையாக அவங்களுக்கு சைவர் கிடைச்சிருக்கு. இன்னைக்கு பல உத்தரப்பிரதேச குறிப்பாக நம்ம சொல்லணும்னா அயோத்தி கோயிலை வச்சு இந்த தேர்தலையும் அவங்க சந்திச்சாங்க. அந்த அயோத்தி கோயில் அமைஞ்சிருக்கிற அந்த ஃபைசலாபாத் அந்த தொகுதியிலே அவங்க பாஜக தோத்துருக்கிறாங்க.
அந்த இது வந்து பொறுத்த வரைக்கும் என்னன்னா, மதவாத அரசியலுக்கு தமிழ்நாட்டில் மாத்திரம் கிடையாது, உத்தரப்பிரதேசலேயே அவங்களுக்கு வந்து அது இடம் இல்லைன்னு சொல்லி எங்கள் மக்கள் இன்னைக்கு காமிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு என்னன்னா ஒரு புதிய நம்பிக்கை, அடுத்து வர வருடங்கள் அடுத்து வர காலங்களில் பொறுத்த வரைக்கும் ஒரு புதிய அரசியல், புதிய ஒரு மக்களுக்கு ஒரு ஆதரவான மக்கள் முன்னேற்றத்திற்கு ஒரு இதாக இருக்கிற ஒரு அரசியலை வந்து இன்னைக்கு எல்லா இயக்கங்களும் பின்பற்றுவாங்கங்கிற ஒரு நம்பிக்கை ஏற்பட்டிருக்கு.
சார், பாமக சார்பில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் பாமக போட்டியிடும், அதோட மாநில துணைத் தலைவர் அன்புமணி அன்பரசு போட்டியிடுவார்னு சொல்லியிருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க? பாமக போட்டிட்டு அங்கே எந்த மாதிரி இருக்கும் தொகுதி?
இல்லை, அவங்க பாமக பொறுத்த வரைக்கும் அவங்க பாஜக கூட்டணியில் இருக்கிறாங்க. அந்த அவங்க சார்பாக அந்த இயக்கத்தில் ஒரு வேட்பாளர் நிப்பாட்டி இருக்கிறாங்க. அது அவங்க ஒரு ஜனநாயக நாட்டில் வந்து யார் வேணால் போட்டி போடலாம், செய்யலாம். அவங்களுடைய மக்கள் முடிவு எடுக்கணும். அதை பொறுத்த வரைக்கும் எங்களை பொறுத்த வரைக்கும் விக்கிரவாண்டியிலையும் திமுக தலைமையிலான கூட்டணி மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறுங்கிறத எங்களோட நம்பிக்கை இருக்குது.
ஆனால் இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் ஒரு சில கட்சியில் வந்து நாம் தமிழர் கட்சி, அதே போல் விடுதலை சிறுத்தைகள் கட்சியெல்லாம் வந்து மாநில அந்தஸ்தை பெற்றிருக்கு. அவங்களோட சின்னத்தில் போட்டியிட்டு மாநில அந்தஸ்தை பெற்றிருக்காங்க. இப்போ நம்ம அடுத்த சட்டமன்ற தேர்தலில் தனித்து நம்ம சின்னத்தில் போட்டியிட வாய்ப்பு இருக்கு.
யாருக்கே சொன்ன மாதிரி நாங்கள் அடுத்து வர தேர்தலை பொறுத்த வரைக்கும் திமுக தலைமையில் கூட்டணியில் தான் மதிமுக போட்டியிடும். எங்களுக்கு பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஒரு தனி இயக்கம், எங்களுக்குன்னு ஒரு சின்னம் இருக்குது. நாங்கள் எந்த சின்னத்திலும் நாங்கள் போட்டி போடுவோம் நாங்கள். பட் அதே வேளையில் வந்து நீங்கள் இப்போது நாம் தமிழர்களை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க ஒரு தனியாக எந்த கூட்டணி இல்லாமல் அவங்க தனிச்சு நின்று அவங்க கிட்டத்தட்ட 8 விழுக்காடு வாக்குகள் அவங்க பெற்றிருக்கிறாங்க. அது ஒரு பாராட்டத்தக்க ஒரு விஷயந்தான். கொள்கை ரீதி எங்களுக்கும் நாம் தமிழருக்கும் அண்ணன் சீமானுக்கும் பல வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் அவருடைய விடாமுயற்சி இன்றைக்கி தொடர்ந்து இன்றைக்கி இந்த 8 விழுக்காடு வாங்கியிருக்குன்னா இது பல வருடங்களுடைய அவருடைய சரி அவருடைய இயக்க தோழர்களுடைய உழைப்பினால வந்திருக்கு. கொள்கைகள் சித்தாந்தங்கள் படி எங்களுக்கு பிடிக்காது, அது நாங்கள் வேறுபடுறோம் நாங்கள். பட் அதே நேரத்தில் தனிப்பட்ட முறையில் பார்க்கும்போது அது பாராட்டத்தக்க விஷயம் தான் சொல்லுவேன் நான்.
இப்போ விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுகக்கு சீட்டு ஒதுக்கப்பட்டால் போட்டியிட தயாராக இருக்கீங்க.
இதில் வந்து ஏற்கனவே திமுகவில் வந்து அவங்க வேட்பாளரை வந்து அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க. அவங்க
பல பிரச்சனைகள் உள்ளே போயிட்டு இருக்கு. அவர் மாற்ற.
அல்ல, அதில் வாய்ப்பு கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஒரு வேட்பாளர் அறிவிச்சிருக்கிறாங்க. அந்த வேட்பாளருடைய வெற்றிக்கு நாங்கள் கண்டிப்பாக நாங்கள் பாடுபடுவோம். அது குழப்பத்திற்கு வேறு எதுவும் கிடையாது.
மாஞ்சோலை.
மாஞ்சோலையை பொறுத்த வரைக்கும் நாங்கள் என்ன சொல்லியிருக்கோன்னா, மனிதாபிமான அடிப்படையில் பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட பல வருடங்களாக அரை நூற்றாண்டுக்கு மேலாக அங்கே இருக்கிற தொழிலாளர்கள் வாழ்ந்திருக்கிறாங்க. அதுதான் அவங்களோட இருப்பிடம் பிறப்பிடமாக இருந்திருக்கிறாங்க. இன்றைக்கி மனிதாபிமான அடிப்படையில் இன்றைக்கி அந்த அந்த வேலை வாய்ப்பு இழந்த அந்த தொழிலாளர்களை பொறுத்த வரைக்கும் மற்ற இதே அரசாங்கம் சார்ந்த இந்த இதில் தொழிற்சாலைகளில் வந்து இதே டீ எஸ்டேட் ஊட்டிலையும் சரி மற்ற கொடைக்கானல் போன்ற இடங்கள்ல இருக்கிற எஸ்டேட்டில் வந்து கவர்மெண்ட்டோடைய இதில் வந்து அவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கண்டிப்பாக வந்து கொடுக்கணும். இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு அவங்களுக்கு ஒரு சங்கடத்துக்கு ஒரு பெரிய ஒரு இதுதான். ஏன்னா இன்றைக்கி பல பேருக்கு பொறுத்து அங்கே தான் பிறந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு வேறு ஊரே தெரியாது. அது அவங்களுக்கு வந்து வேறு அந்த தேயிலை தொழிற்சாலையில் பணிபுரிற அந்த பணியை தவிர வேறு வேலையும் தெரியாது. அந்த குடும்பங்களுக்கு பொறுத்த வரைக்கும் ஆதரவாக தமிழக அரசு செயல்பட வேண்டும் தான் ஏற்கனவே நாங்கள் அறிக்கை கொடுத்துருந்தோம். நாங்கள் அதை நாங்கள் வலியுறுத்துறோம். நாங்கள்.